ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க லோன் வாங்கியிருக்கீங்களா? லோன் கட்ட முடியாத சுச்சுவேஷனோ அல்லது லோன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு இடத்துல ரிலாக்ஸேஷன் அப்படின்றது தேவை. அந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது அவன் மைண்டையும் காமாக்கும், அதுக்கப்புறம் அவனுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்றதையும் கொடுக்கும். இந்த பதிவில் நம்ம நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை பற்றியும் பார்க்க போகிறோம், நல்ல ஒரு மோட்டிவேஷனலை பற்றியும் பார்க்க போகிறோம். ஏன் இது நமக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்ஸ் அப்பான டைம்ல இதெல்லாம் தேவைப்படும் பொழுது யாரும் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கடன் அனைத்தையும் நான் எப்பயோ முடிச்சிருப்பேன். என்னைக்கு நான் மோட்டிவேஷனல் வீடியோ அப்படின்றத கேட்க ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து என்னுடைய லைஃப் அப்படின்றது டோட்டலாக மாறிடுச்சுங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் உங்க பக்கத்துல உட்காந்து எப்பவுமே தப்பான விஷயங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கும்? டே ஏஞ்சி போடா அந்தாண்டா அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்க. ஆனா அதுவே உங்க பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து அவர் பாட்டுக்கு நல்ல விஷயங்களை சொல்றாரு, ரொம்ப கிரிஞ்சா இல்லாம ரொம்ப நல்ல, இந்த கிரிஞ்சுன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, I'm sorry, ஏன்னா கிரிஞ்சுன்றது கிடையாது. ஏன்னா இங்க கிரிஞ்சி, பூமரு இதெல்லாம் என்னம்மா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணா நல்லா இருக்கணும் அப்படின்றத நினைச்சு அப்பா அம்மா பேசினாலே பூமர் அங்கிள், பூமர் ஆண்டி அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, பூமர் அப்பா நீங்க சரியான பூமர் அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்ற ஒன்னே கிடையாது. அறிவுரையை கேட்க மறுக்கிறவங்க தான் இந்த இடத்துல வாழ்க்கையில முன்னேற மறுக்கிறவங்க தான் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஓகே, அதே போல பக்கத்துல உட்காந்து நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓகே, அவன் பாட்டுக்கு பேசிட்டு போறான், நல்லா இருக்கு கேட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி. ஒரு சாமி பாட்டு கேட்கும் பொழுதும், நல்ல ஒரு சினிமா பாட்டு கேட்கும் பொழுதும், நல்ல குத்து சாங்கு கேட்கும் பொழுதும், நல்ல லவ் பாட்டு கேட்கும் பொழுதும் அந்த உணர்தல் அப்படின்றது நமக்கு எப்படி இருக்கும்? ஏங்க, நம்ம முதுகுக்கு பின்னாடி ஒரு ஐஸ் கட்டியை கொண்டு வந்து வைக்கிறாங்க, நம்ம உணரல, ஓ முதுகுக்கு பின்னாடி ஏதோ ஐஸ் கட்டி இருக்கு, ஏதாவது வந்து ஜில்லுன்னு ஒரு பொருள் நம்ம பின்னாடி இருக்கு அப்படின்றத நம்ம உணர்றோம் இல்லைங்களா? அதே போல ஏதாவது வந்து சூடான ஒரு பொருள், நெருப்போ தீக்குச்சியோ அல்லது வந்து சூடான ஒரு பாத்திரத்தை நம்ம பின்னாடி வச்சா நம்ம அதை உணர்றோம்னா இது வந்து சூடு அப்படின்ற மாதிரி. அதுதான் இந்த உணர்தல் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பங்கு அப்படின்றத எடுத்துக்கும். ஸோ மோட்டிவேஷனல் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை, நம்மளுடைய பிரெயினுக்கு தேவை. நீங்க உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க, உங்களுடைய பிரெயினுக்கு தேவை. ஏன்னா பிரெயின் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சோம்பேறி. அந்த சோம்பேறியை சரியா கட்டமைச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு கார்ல போறோம், பைக்ல போறோம், பஸ்ல போறோம், ஃபிளைட்ல போறோம், ட்ரெயின்ல போறோம். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் சிரமப்பட்டு தான் போகணும் அப்படின்ற பட்சத்துல நடந்து போகலாம், இல்லை உருண்டுகிட்டே போகலாம், இந்த மாதிரி போகலாம். நம்மளுடைய பிரெயின் அந்த ஷார்ட்கட்டை தேடினுச்சு. அதாவது சோம்பேறித்தனம், பேசிக்கலி I'm சோம்பேறி அப்படின்ற மாதிரி, பேசிக்கலி I'm watch mechanic அப்படின்ற மாதிரியும் நம்ம பிரெயின் வந்துட்டு ஒரு சோம்பேறி. அது என்ன செய்யும்னா அது எதெல்லாம் ஷார்ட்கட்டா இருக்கு அப்படின்றத நோக்கி போகும். அதனாலதான் நம்மளுடைய பிரெயின் என்ன செய்யுதுன்னா, நம்ம லோன் வாங்கி அதை வந்து கட்டுறோம். அப்படி கட்டும் பொழுது கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது நம்ம அந்த லோனை கட்டுறதுக்கு வேற யார்கிட்டயா வந்து காசு வாங்கலாமா அப்படின்ற மாதிரி நம்மளே தூண்டும். இந்த ஷார்ட்கட் அப்படின்றது தூண்டும். அப்போ இந்த ஷார்ட்கட்டை சரியான வகையில ட்ரிகர் செஞ்சோம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருக்கிறாரு, நம்மளுடைய மூளையில கிட்டத்தட்ட ஒரு 5 பகுதியை தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறது. அவராவது அவருடைய மூளையில ஒரு 5 பகுதியை தான் பயன்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. உலகத்துல ஒரு சில ரிசர்ச் அப்படின்றது என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய மூளையை நம்ம வந்துட்டு மேக்சிமம் பயன்படுத்த மாட்டேன்றோம். ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு 5% 6% அப்படின்றதான் 1%, அவரே 5% 6%னா நம்மெல்லாம் வந்துட்டு ஒரு 0.25%, 0.0.0.1%, மைக்ரோ 1% அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிதான் நம்ம பயன்படுத்துறோமா. மூளையை முழுசா பயன்படுத்தினா வேற லெவல் அப்படின்றது. இது வந்துட்டு அந்த லஸ்ஸி அப்படின்ற ஒரு படம், ஹாலிவுட் படம் ஒன்று பார்த்தேன். அந்த பிரெயின் ஆக்டிவிட்டி அப்படின்றது 10% 20% சொல்லி அந்த படம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம். அதுல அந்த பிரெயினை 100% ஃபாலோ பண்ணும்பொழுது அவங்க இஷ்டப்படி அவங்க என்ன வேணா பண்ண முடியும். ஸோ இதை சொல்லி ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஹாலிவுட் படம், நட்டாசா தான் அதில் நடிச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு அமேசானில் தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீடர் இருக்குன்னா போய் பாருங்க. சரி, ஓகேங்க. அதாவது நம்ம எப்பவுமே சரிங்க, ஒரு கடன் கட்ட முடியலன்னா வருத்தப்பட்டு உக்காந்துடுறோம். ஏன் கட்ட முடியலன்னு யோசிக்க மாட்டேன்றோம். அடுத்தது இந்த பணத்தை கட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்க மாட்டோம். யோசிக்கிறோம், அடுத்தது வேற எங்கேயாவது கடன் வாங்கி இதை கட்டுறதா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க கடன் இல்லாத மனிதர்கள் அப்படின்றது கிடையாது. எனக்கு மாசம் ஒரு 30,000 சம்பளம் வந்துட்டு இருக்குன்னா அந்த 30,000க்கு தகுந்த கடன் அப்படின்றது இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 20-25,000க்காவது எனக்கு கடன் அப்படின்றது இருக்கும். அப்போ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 80,000க்கு கடன் இருக்கும். ஏன்? Because sometimes வந்து 1 லட்ச ரூபாய்க்கே வந்துட்டு அவங்களுக்கு கடன் அப்படின்றது வந்துட்டு இருக்கும் மாசம் கட்டுற மாதிரி. ஏதாவது ஒரு வகையில பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏங்க அவ்வளோ நல்லபடியா ஓடிட்டு இருந்த வந்துட்டு விஜய் மல்லையா அவருடைய ஃப்ளைட்டு வேற லெவலில் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் கம்பெனி நல்லா பயங்கரமா ஓடிட்டு இருந்துச்சு. அவர் ஏன் கடன் வாங்கணும்? அவருக்கு ஏன் கடன் கொடுக்க சில பேங்க் நிறுவனம் எல்லாமே வரணும்? எல்லாமே வந்துட்டு கடன் அப்படின்ற ஒண்ணு ஒரு நல்ல கட்டமைப்புக்காக உருவாக்கப்பட்டது தான். ஸோ அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றத தான் பொறுத்து. அதாவது சொந்தக்காரங்க, நீங்க வந்து இந்த செவுத்துக்குள்ள 4 செவுத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியும். நீங்க 4 செவுத்து பக்கமும் உலகத்தை பாருங்க. உலகத்துல கடன் வாங்காத பர்சன் அப்படின்றது கிடையாது. அதுக்காக கடனா வாங்கி குமிங்க, கடனா வாங்கி குமிங்க, கட்டாதீங்க அப்படின்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன்னா, உங்களை ஏன் வந்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, உங்களை ஏன் வந்து கில்ட் பட வைக்கிறீங்க, நீங்க ஏன் உங்களை பத்தி வந்துட்டு தப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்றேன். நீங்க மட்டும் இந்த இடத்துல கடன் வாங்கல, எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆனா அந்த கடனை நம்ம எப்படி வாங்குறோம், எதுக்காக வாங்குறோம், யாருக்கிட்ட வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து எல்லாமே. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. ஸோ ஒரு கடன் வாங்குறது தப்பு இல்லை, அதை எதுக்கு வாங்குறோம், யாருக்கிட்ட வாங்குறோம் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்தாலே நமக்கு போதுமான ஒன்று தான். கண்டிப்பா நம்மளும் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு அப்படின்றது மூவ் ஆயிட முடியும். ஏன்னா கடன்ல சில பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்கு. டாக்ஸ் கம்மியாகலாம், மேபி நிறைய வந்துட்டு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கடன்ல இருக்குது. அதனாலதான் பெரிய பெரிய நிறுவனங்கள் அப்படின்றது இதை யோசிச்சு இதுக்குள்ள வந்துட்டு போறாங்க. இல்லைன்னா அவங்க ஏன் ஒரு கார் 6 கோடி ரூபா கொடுத்து அவங்களால ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிட முடியாதா? 275 கோடி சம்பளம் வாங்குற ஒரு நபர் ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிட முடியாது, ஏன் லோன் போடுறாங்க?
எதுக்காக அவங்க கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க? எதுக்காக அவங்க வந்துட்டு இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக நடிச்சுட்டு போகாமல் எதுக்கு ஒரு பிஸ்னஸ் அப்படின்றத பண்றாங்க? ஸோ சைடு இன்கம், நீங்கள் ஒவ்வொரு நடிகரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு சைடு இன்கம் அப்படின்றது இருக்கும். அதாவது பிரசாந்த் அவர்கள், நீங்கள் டி நகர் போயிருந்தீங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். ஸோ அது பிரசாந்த் பில்டிங் அப்படின்னு வந்துட்டு அதில் எழுதியிருப்பாங்க. அந்த பில்டிங் அப்படின்றது பிரசாந்த் அவர்களுடைய தான். அதை நினைச்சாருன்னா அவர் எத்தனை கோடிக்கு வேணா எப்பயோ வித்துட்டு இருக்கலாம். ஏன்னா டி நகர் மெயின் ஏரியாவில், வெஸ்ட் மாம்பலம்னு நினைக்கிறேன், அந்த மெயின் ஏரியாவில் அந்த பாலம் இறங்கினோன்னு இல்லை ரைட் ஹேண்ட் சைடு வரும், அந்த மெயின் ஏரியாவில் இருக்கு. அவர் நினைச்சிருந்தா எப்பயோ வித்துட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ அந்த பில்டிங்க்கு அவருக்கு எவ்வளவோ வாடகை அப்படின்றது வருது. அவர் படம் சரியா போகாத டைம்ல கூட அவர் ஃபுல்லா இதை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கிறார். அதை பெரிய பெரிய பணக்காரங்க, பிசினஸ் மேனு, செலிபிரிட்டி, இவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சைடு இன்கம் அப்படின்றத கொண்டு வந்துட்டாங்க. பட் நம்ம என்ன செய்யறோம்னா இன்னும் அதே சம்பளத்துக்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த சம்பளத்துக்கு எவ்வளோ நாள் திடீர்னு வேலை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை நமக்கு ஏதாவது வந்து அக்ரிமெண்ட் போட்டு நம்ம அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோமா? கிடையாது. அதுவும் குறிப்பாக கார்பரேட் கம்பெனி, கவர்மெண்ட் வேலைன்னா கூட வந்துட்டு ஏதோ வார்னிங் கொடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நடக்கும், இல்லை ஏதாவது பென்ஷன் வரும், சம்திங் ஏதாவது நடக்கும். அதுவும் பெரிய தப்பு பண்ணாதான், அது ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய தப்பு பண்ணால் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம இது போன்ற வந்து கார்பரேட் நிறுவனங்கள்ல என்ன நினைச்சா உன்னை வச்சுக்கலாம், நினைச்சா நான் நினைச்சா உன்னை வேலையை விட்டு தூக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற இந்த வந்துட்டு ஒரு நிலையில்லாத ஒரு லைஃப்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கூட நம்ம இன்னும் நிலையில்லாம தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரெயின் அதே தான் பெரிய பெரிய சாதனையாளர்களுக்கும் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய 2 கை, 2 காலு, 2 கண்ணு, 2 காது, இது எல்லாமே பெரிய சாதனையாளர்களுக்கும் இருக்கு. நேரம், காலம், இதை எல்லாத்தையும் அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இருக்கக்கூடிய நேரத்தை சிலர் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம என்ஜாய் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையாலும் என்ஜாய் அப்படின்றது லைஃப்பை நல்லா சூப்பராக கட்டமைச்சு கொண்டு போறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடமா இருக்கிறது மட்டும்தான். ஸோ ஃபினான்ஷியல் எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீடமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா போகும். பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், அடுத்தது வேற. முதல்ல வரணும் அந்த பணம், அந்த பணம் நமக்கு வரணும். பணம் வராம நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அது இது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் யோசிக்கவே முடியாது. பணம் வராம எதையும் செய்ய முடியாது. அதனால முதல்ல உங்களுக்கு ஒரு இன்கம்மை யோசிங்க. கடன் கட்ட முடியலையா, ஏன் கட்ட முடியல, என்ன கட்ட முடியல, யாருக்காக இந்த கடனை வாங்கணும், எதுக்காக வாங்கணும், அவங்கள அப்ரோச் பண்ணுங்க. அதே போல வந்து கடன் கட்ட முடியலன்னா முடிஞ்ச அளவுக்கு இதுல ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பயன்படுத்தி அதுல ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்றத பாருங்க. ரீஸ்ட்ரக்சர் கேளுங்க, என்னால கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அங்க அணுகுங்க, பேங்க்குக்கு போங்க, நேரடியா பேசுங்க. யாரும் நீங்க கட்டலன்னு சொன்னோன்னு உங்களுக்கு தூக்கி உள்ள வச்சிட போறது கிடையாது, அது ரூல்ஸே கிடையாது. ஸோ ஆர்பிஐ ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நம்மளுடைய சேனல்ல நம்ம தொடர்ந்து ஆர்பிஐ ரூல்ஸ் ரெகுலேஷன் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் இனி வந்து தொடர்ந்து வரப்போகுது. இது நான் பேசணும்னு நினைச்சேன், ஏன்னா நிறைய பேர் ரொம்ப சோர்வா இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத உருவாக்கி கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷன் ஸ்டோரி, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கம்மியான இருந்து கடன் வாங்கி முன்னேறினவங்க இருக்கிறாங்கன்னா மறக்காம அதையும் கீழே சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.